வணக்கம் நண்பர்களே, நான் உங்க மீ.ச.சுப்ரமணியம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது civil procedure கோடுக்கான ஒரு இன்ட்ரோடக்டரி வீடியோ. தமிழில் உரிமையியல் நடைமுறை சட்டம் 1908. சரி, இப்போ இந்த பேரில் இருக்கிற முக்கியமான டேர்ம்ஸ் என்ன அப்படின்னா code, civil, procedure and 1908. இப்போ ஒவ்வொரு டேர்மாக பார்ப்போம். முதல்ல code, அதாவது சட்ட தொகுப்பு. இது ஆங்கிலத்தில் எப்படி டிஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, a systematic and comprehensive compilation of laws, rules or regulations that are consolidated and classified according to subject matter. அதாவது ஏற்கனவே தனித்தனியாக இருக்கும் விதிகளை வந்து ஒரே சட்டமாக ஒன்றிணைக்கிறது தான் வந்து code அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் கோடுக்கும் ஆக்டுக்குமான ஒரு சின்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லலாம். CPC தவிர இந்தியன் பீனல் கோடும் வந்து ஒரு code தான். அதே மாதிரி code of criminal procedure இருக்கு. இந்தியாவிலேயே ஓல்டஸ்ட் code எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒன் ஆஃப் the oldest அப்படின்னு சொல்லலாம். அது வந்து a code of Gentoo laws. இதை பத்தி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் இருக்கு. நீங்களே இதை கூகுள் பண்ணி கூட சர்ச் பண்ணி பாருங்க. இதை பத்தி நான் ஒரு தனி வீடியோ போடலான் இருக்கேன். ஸோ அதுல நான் இதை பத்தி டீட்டெயில்டா பேசுறேன். அடுத்து civil. civil அப்படிங்கிற வார்த்தையோட லிட்ரல் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா courteous and considerate in manner. அதாவது எளிமையா சொல்லணும்னா நாகரிகமான அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிரிமினலோட லிட்ரல் மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா டிப்ளோரபிள், அதாவது கம்ப்ளீட்லி அன்அக்செப்டபிள் அப்படின்னு சொல்லலாம், அண்ட் ஷாக்கிங். இதை வந்து எளிமையா சொல்லணும்னா அநாகரிகமான அல்லது நாகரிகமற்ற ஒரு செயல் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை வந்து legal பெர்ஸ்பெக்டிவ்ல நம்ம பார்த்தோம்னா civil law அப்படின்றது it aims to resolve dispute between two or more private parties. அதாவது தனிநபர்களுக்கு இடையேயான சச்சரவுகளை தீர்ப்பதே இதனுடைய நோக்கமா இருக்கு. அதே மாதிரி criminal law வந்து என்ன அப்படின்னா it deals with offences against society. அதாவது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் எதிரான குற்றங்களை வரையறுப்பதும் கட்டுப்படுத்துவதும் தான் இந்த criminal லாவுடைய நோக்கம். இதுல அஃபென்சஸ் அகைன்ஸ்ட் சொசைட்டி அப்படின்னு நான் குறிப்பிடுறது ஜெனோசைட் மாதிரியான ஒரு குறிப்பிட்ட மதம் அல்லது இனம், மொழி, சாதி இந்த மாதிரியான மார்ஜினலைஸ்ட் அல்லது ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக நடத்துற அஃபென்சஸ் நான் வந்து இங்க அஃபென்சஸ் அகைன்ஸ்ட் சொசைட்டின்னு நான் குறிப்பிடல. அஃபென்சஸ் அகைன்ஸ்ட் சொசைட்டி அப்படின்னா அது வந்து ஒரு சாதாரண திருட்டுல இருந்து கொலை, பாலியல் வன்புணர்வு, இது எல்லாமே வந்து அஃபென்சஸ் அகைன்ஸ்ட் சொசைட்டி தான். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே வந்து ஒழுக்கிற ஒரு விஷயமா இருக்கு. அதனாலதான் இதை வந்து அரசுக்கு எதிரான குற்றம் அல்லது நம்ம சமூகத்துக்கு எதிரான குற்றம் அப்படின்னு வந்து நம்ம குறிப்பிடுறோம். ஆனா civil law அப்படிங்கிறது அப்படி இல்லை. உதாரணத்துக்கு நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி டிஸ்பியூட் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அது அந்த சம்பந்தப்பட்ட ஒரு அண்ணன், தம்பி இல்லைன்னா அப்பா இவங்களுக்கு உள்ள நடக்கிற ஒரு பிரச்சனை. ஸோ அதுல நடக்கிறது வந்து அவங்க மூணு பேரை மட்டும்தான் அஃபெக்ட் பண்ணுது. ஸோ இதை வந்து நம்ம civil லாக்கும் criminal லாக்குமான வித்தியாசமா நம்ம வந்து கொள்ளலாம். அடுத்து procedure. சட்டத்தை ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று Substantive law, இன்னொன்று Procedural law. Procedural lock இன்னொரு பேர் வந்து Adjective law அப்படின்னு வந்து சொல்லலாம். Substantive law அப்படின்னா என்னன்னா சாமானிய மக்களுடைய சட்டம், அதாவது காமன் மேன்ஸ் law அப்படின்னு வந்து சொல்லலாம். Procedural law வந்து முக்கியமா அட்வொகேட்ஸனுடைய சட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் Substantive law வந்து பொதுமக்களுடைய சட்டம் அப்படின்னா இது வந்து மக்கள் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்க வேண்டிய சட்டங்களை தான் வந்து Substantive law அப்படின்னு வந்து சொல்லுவோம். உதாரணத்துக்கு இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872. இப்போ ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு வியாபாரத்துக்காக ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க அப்படின்னு வச்சுக்குவோம். அந்த ஒப்பந்தத்தை ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தவங்க மீறுறாங்க, அதனால வந்து இன்னொருத்தவங்களுக்கு வந்து இழப்பு ஏற்படுது அப்படின்னா அதுக்கான இழப்பீடை அந்த ஆப்போசிட் பார்ட்டியை வந்து கொடுக்க மறுக்கிறாங்க அப்படின்ற பட்சத்துல இதை வந்து ஒரு வழக்கா கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போய் அவங்களுடைய உரிமைகளை வந்து பெறலாம். ஒப்பந்தம் மூலயமா அந்த ஒப்பந்தம் போடுறவங்களுக்கு என்ன மாதிரியான உரிமைகள்லாம் வந்து வருது அப்படிங்கிறதெல்லாம் பத்தி பேசுறது தான் இந்த கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872. அதே மாதிரி தான் இந்தியன் பீனல் கோடும் ஒரு Substantive law. பெரும்பாலான மக்கள் வந்து இந்தியன் பீனல் code வந்து இது வந்து தண்டனையை பத்தியும் குற்றத்தை பத்தியும் பேசுற ஒரு சட்டம் அப்படின்னு தான் வந்து தெரியும். ஆனா இந்திய தண்டனை சட்டத்திலையும் வந்து மக்களினுடைய உரிமைகளை பத்தியும் பேசுது. உதாரணத்துக்கு ஒரு திரைப்படத்தை வந்து பார்க்கலாம், papanasam. இந்த படத்துல ஒரு முக்கியமான சீன்ல 3 கேரக்டர்ஸ் வருவாங்க. அம்மா, மகள், அதுக்கப்புறமா ஒரு பொறுக்கி. அந்த பொறுக்கி என்ன பண்ணுவான், அந்த பெண்ணினுடைய நிர்வாணமான ஒரு வீடியோவை வந்து எடுத்துக்கிட்டு அதை வச்சு செக்ஷுவல் ஃபேவர் டிமாண்ட் பண்ணி மிரட்டுவான். அந்த வீடியோ இருக்கிற போனை வந்து உடைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு அயன் ராடை வச்சு அவ அந்த போனை உடைக்க முயற்சி செய்யறப்ப தெரியாம அவனுடைய தலையில பட்டு ஸ்பாட்லேயே அவுட் ஆயிருவான். இப்போ இவன் உயிரோடு இருந்திருந்தா எந்தெந்த சட்டத்தின் கீழே இவன் மேல வந்து வழக்கு பதிவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, section 354C under IPC, voyeurism, watches or captures the image of a woman engaging in a private act. அடுத்து 503 criminal intimidation, whoever threatens another with any injury to his person or reputation. அடுத்து 354A sexual harassment, demand or request for sexual favors. Okay, இப்ப அவ அடிச்சனால இவன் செத்துட்டான் அப்படிங்கிற காரணத்தினால அவ இவனை கொலை செஞ்சுட்டா அப்படின்னு ஆகிடாது. ஏன்னா இது மர்டர் அப்படிங்கிற டெபினேஷனுக்குள்ள வராது. இதை வந்து நம்ம செக்ஷன் 300ல ஐபிசில பார்க்கலாம். மர்டர் அப்படின்ற டெபினேஷனுக்குள்ள வரணும்னா அந்த பெண்ணுக்கு வந்து அவனை கொல்லணும் அப்படிங்கிற நோக்கம் இருந்திருக்கணும். ரெண்டாவது, அவ அடிக்கிறது அவனுடைய இறப்புல போய் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற நாலேஜ் இருந்திருக்கணும். இது ரெண்டுமே இந்த கேஸ்ல இல்ல. சோ அவ வந்து செஞ்சது என்ன அப்படின்னா, செக்ஷன் 100ல இருக்கிற ரைட் டு பிரைவேட் டிஃபென்ஸை வந்து எக்ஸசைஸ் பண்ணியிருக்கா. சட்டம் வந்து இதை தற்காப்பு உரிமையாக தான் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வழங்குது. Right of private defence of body extends to causing death. அதாவது ஒரு பெண்ணினுடைய முழு விருப்பம், அதாவது ஃப்ரீ கன்சென்ட் இல்லாம ஒரு ஆண் வந்து உடலுறவு வச்சுக்க வந்து முயற்சி பண்றான் அப்படின்னா, அப்ப தன்னை வந்து பாதுகாத்துக்கிறதுக்காக அந்த பெண் வந்து அந்த ஆணை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த 100ல கொடுத்திருக்கிற ஒரு ப்ரொடெக்ஷன். இதை பத்தி சரியா தெரியாத ஒரு காரணத்தினாலதான் அந்த மொத்த குடும்பமும் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு வந்து ஆளாகுது. போலீஸ் கிட்ட வந்து அவங்க பொய் சொல்ல வேண்டிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க. இதனாலதான் மக்கள் வந்து முக்கியமான Substantive லாஸை வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, அடுத்து Procedural லாஸ். நான் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி legal ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாருக்கும் ப்ரிசைஸான Procedural law நாலேஜ் இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். என்ன காரணம் அப்படின்னா, கிளையன்ஸுக்கு பெரும்பாலும் Substantive லாவுடைய நாலேஜ் வந்து இருக்கும். அந்த நாலேஜ் இருக்கிறனால தான் அவங்க பக்கம் வந்து நியாயம் இருக்கு. ஸோ அவங்க வந்து வழக்கு தொடுத்தா அவங்களால வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையில தான் வந்து அட்வொகேட்டை பார்க்க வராங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ தேவை வந்து Procedural லாக்கான ஒரு கைடன்ஸ். ஸோ இதை ப்ரொவைட் பண்ண வேண்டியது ஒரு அட்வொகேட்டினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. அவங்களும் வந்து சரியான ப்ரொசீஜர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், அந்த கிளையண்ட்டையும் ஃபாலோ பண்ண வைக்கணும். ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் 1872 இதுல ஒரு ப்ரொபோசலை எப்போ வந்து ரிவோக் பண்ணலாம் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அதுல by the failure of the acceptor to fulfil a condition precedent to acceptance, அதாவது அந்த அக்செப்டார் ஒரு கண்டிஷன் பிரசிடென்ட்ஸ்க்கு வந்து ஓகே சொல்லிட்டு தான் ப்ரொபோசலை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காரு.
ஆனால் அந்த அக்செப்டர் கண்டிஷன் பிரசிடென்ட்டை ஃபுல்ஃபில் பண்ணாத பட்சத்தில் ப்ரொபோஸ் பண்ணவர் ப்ரொபோசலை ரிவோக் பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து ஒரு வழக்கா கோர்ட்டுக்கு போகுது அப்படின்னா அப்ப நம்ம CPC வந்து பார்க்கணும். அதுல ஆர்டர் 6ல ரூல் 6 கண்டிஷன் பிரசிடென்ட்டை பத்தி பேசுது. Any condition precedent the performance or occurrence of which is intended to be contested shall be distinctly specified in his pleading by the plaintiff or the defendant. So ஏதாவது ஒரு கண்டிஷன் பிரசிடென்ட் வந்து ஒரு கேஸ்ல இருந்திருக்கு அப்படின்னா அதை பத்தி ப்ளீடிங்ல கண்டிப்பா குறிப்பிடணும் அப்படின்றத வந்து சொல்றது தான் இந்த ஆர்டர் 6 ரூல் 6. ஸோ இப்படிதான் நம்ம Substantive லாவான இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டையும் மற்ற Substantive லாவையும் Procedural லாஸ் கூட லிங்க் பண்ணி படிக்கணும். ஓகே, இப்போ சம் அப் பண்ணணும் அப்படின்னா Substantive லால ஒருத்தருக்கு ஒரு ரைட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, அது வந்து அவருக்கு கிடைக்கல. அப்ப ரைட் கிடைக்கல அப்படின்னு மட்டும் போய் கோர்ட்ல சொன்னா பத்தாது, அதை வந்து அவர் ப்ரூவ் பண்ணணும். அதுக்கான ப்ராப்பரான ப்ரொசீஜரை வந்து ஃபாலோ பண்ணணும். அப்பதான் அவருக்கு பறிபோன ரைட் கிடைக்கும், இல்லைன்னா அதுக்கான இழப்பீடு கிடைக்கும். ஓகே, code, civil, procedure மூணுமே பார்த்தோம். அடுத்து 1908, 1908. இப்போ இந்த சட்டம் வந்து கிட்டத்தட்ட 110 ஆண்டுகளுக்கு மேலே ஆயிருச்சு. 1908ல இந்த சட்டம் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 50 வருட வரலாறு இருக்கு. இப்போ இந்த சட்டம் வர்றதுக்கான முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு முக்கியமாக ரெண்டு இருக்கு. The law of civil procedure was in a chaotic condition. அதாவது இந்த civil கேஸ்களை வந்து நடத்துகிற நடைமுறை விதிகள் சட்டங்கள் வந்து ரொம்ப மோசமான நிலையில இருந்தது. ரெண்டாவது முக்கியமான காரணம் வந்து இந்தியன் ரெபல்லியன் ஆஃப் 1857, அதாவது இந்திய கிளர்ச்சி 1857ஆம் ஆண்டுல நடந்தது. இது ரெண்டுமே மிக முக்கியமான காரணம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். சரி, இப்ப முதல் காரணம், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு யூனிஃபார்மான civil procedure வந்து இல்ல. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு இடத்துலயாவது ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தா அதுவும் இல்ல. ஒரே இடத்துலயே ஒரே ஊர்லயே வந்து வேற வேற மாதிரியான ப்ரொசீஜர்ஸ் வந்து இருந்திருக்கு. உதாரணத்துக்கு பெங்கால்ல மட்டுமே 9 வகைக்கும் மேலான ப்ரொசீஜர்ஸ் வந்து ஒரே காலகட்டத்தில் இருந்ததா வந்து சொல்றாங்க. அதே மாதிரி Supreme Court of Judicature at Fort William Calcutta, அங்க வந்து எந்த நடைமுறையை வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா ஆக்ட் ஆஃப் 1852 அப்படின்னு சொல்லுவாங்க அண்ட் 1854. மற்ற கோர்ட்ஸ் இப்போ பிரசிடென்சி டவுன் கோர்ட்ஸ் உங்களுக்கு தெரியும், பெங்கால், பாம்பே அண்ட் மெட்ராஸ்ல பிரசிடென்சி டவுன் கோர்ட்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி provincial mofussil courts, small causes courts, இப்படி ஒவ்வொரு கோர்ட்டுக்கும் வந்து தனித்தனி ரெகுலேஷன்ஸும் சட்டங்களும் வந்து இருந்துச்சு. இப்போ ரெண்டாவது காரணம் இந்தியன் ரெபலியன் ஆஃப் 1857 சொல்லியிருந்தேன். It resulted in the dissolution of East India Company and the government of India came under direct control of the British sovereign. அதாவது ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து முழுமையா க்ளோஸ் பண்ணிட்டு நேரடியா பிரிட்டிஷ் அரசினுடைய கண்ட்ரோலுக்கு கீழே நம்ம இந்திய அரசு வந்துருச்சு. இதன் பிறகுதான் நம்ம வந்து History புக்ஸ்ல படிச்சிருப்போம், பிரிட்டிஷ் இந்தியா அப்படின்னு வந்து அழைக்க ஆரம்பிச்சாங்க. So this led to a surge in legal and administrative reforms. அதாவது சட்டத்துறையிலும் நிர்வாகத்துறையிலும் பல்வேறு மாற்றங்கள் வந்து தேவைப்பட்டது. சரி, இதற்கான முதல் எஃபர்ட் யார் எடுக்கிறா, முதல் அடி யார் எடுத்து வைக்கிறா அப்படின்னா சர் சார்ல்ஸ் வுட். அந்த காலகட்டத்தில் president of the board for affairs of India. அவர் வந்து என்ன பண்றாரு, செகண்ட் ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் law கமிஷனை வந்து டைரக்ட் பண்றாரு. அந்த law கமிஷன் எதை மூலியமா வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா சார்ட்டர் ஆஃப் 1853. ஸோ அதை வந்து டைரக்ட் பண்றாரு. நீங்க வந்து ஒரு யூனிஃபார்ம் சிவில் procedure code வந்து எல்லா கோர்ட்டுக்கும் வந்து அப்ளை ஆகுற மாதிரி ஃபார்முலேட் பண்ணுங்க அப்படின்னு வந்து டைரக்டிவ் கொடுக்குறாரு. இப்போ இந்த விஷயங்கள்லாம் நான் வந்து எங்க இருந்து நான் வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா, law கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அதுல code ஆஃப் சிவில் ப்ரொசீஜரை பத்தி பேசுறது வந்து 27th report 1964 வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க மினிஸ்ட்ரி ஆஃப் law. ஸோ இதுல வந்து நான் சொன்ன விஷயங்கள்லாம் இருக்கும். நான் இங்க அண்டர்லைன் பண்ணி காமிச்சிருக்கேன். பெங்காலுக்கு வந்து இந்த 9 சிஸ்டம்ஸ் ஆஃப் procedure வந்து இருந்துச்சு. அப்புறமா சார் சார்ல்ஸ் வுட் எல்லாமே இதுல வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ இதை நான் படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு முக்கியமான ஒரு கேள்வி எழுந்தது. என்ன அப்படின்னா, second law commission pre independence பீரியட்ல அதை வந்து வழி நடத்தினது யாரு அப்படிங்கிறது என்னுடைய கேள்வியா இருந்தது. நான் அதை வந்து தேடி பார்க்குறப்ப எனக்கு இந்த கமிஷன் ரிப்போர்ட்ல கிடைக்கல. அதன் பிறகு நான் வந்து ரிசர்ச் பண்ணி அப்புறமா தான் எனக்கு இந்த புக்கு வந்து நான் நோட்டீஸ் பண்ணேன். இது வந்து 1924 வந்த book, codification in the British Empire and America. So இந்த புக்ல சாப்டர் 6ல கோடிஃபிகேஷன் இன் பிரிட்டிஷ் இந்தியா அதன் கீழே பேஜ் 82ல குறிப்பிட்டிருக்கு. The second Indian Law Commission was appointed and it consisted of அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரோட பேர் வந்து போட்டிருக்கு. அதுல முதல் பேரா வந்து சர் ஜான் ராமிலி அப்படின்னு போட்டிருக்கு. இது வந்து மற்ற சோர்சஸ்ல பார்த்தா சர் ஜான் ராமிலி தான் வந்து ஹெட் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த புக்ல வந்து ஹெட்ன்றது வந்து குறிப்பிடல எக்ஸாக்டா. அடுத்த பேஜ்ல போட்டிருக்காங்க. ஸோ அந்த கமிஷனோடைய முக்கியமான வேலை என்னவா இருந்தது அப்படின்னா, enactment of a code of civil procedure. சரி, ஏன் இவங்களோட பேர் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தொடர்ந்து இந்த புக்கை வந்து படிச்சுக்கிட்டு இருந்தேன். அப்பதான் வந்து அடுத்த பேஜ்லேயே வந்து எனக்கு ஆன்சர் கிடைச்சிருச்சு. என்ன அப்படின்னா, a controversy arose between this commission and the government of India அப்படின்னு ஒரு லைன் முக்கியமா நான் கவனிச்சேன். அப்ப கருத்து வேறுபாடு அப்படின்னு ஒன்று ஏற்பட்டுருச்சுன்னா அவங்களுடைய உழைப்பு வந்து இல்லைன்னே ஆகிடுமா, எப்படி அவங்களோட பேரை வந்து குறிப்பிடாம இருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் வந்து எனக்கு வந்துச்சு. சரி, நான் கூட நினைச்சேன் பிரிட்டிஷ் காலத்துல இருந்த law கமிஷன் தானே, அதுக்கு பெருசா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க இந்தியன் கவர்மெண்ட் அப்படின்னு நான் நினைச்சேன். ஆனா நீங்க அந்த செகண்ட் law கமிஷன் ரிப்போர்ட்ல பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொல்லிட்டு இருந்தது எல்லாமே 1859ல வந்த கோடை பத்தி. அதுக்கப்புறமா 1877 code வந்துச்சு. அதுல வந்து நீங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை பாத்தீங்கன்னா ரொம்ப டீடைல்டா இருக்கு. பில்ல வந்து யார் ப்ரிப்பேர் பண்ணாங்க, பை மிஸ்டர் ஹாரிங்டன், அவருடைய பேர் அப்புறமா எப்படி மாறுச்சு அப்படின்றத முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் டாக்டர் விட்லி ஸ்டோக்ஸ் வந்து அதை ரிவைஸ் பண்ணியிருக்காரு. அப்புறமா சார் ஆத்தர் ஹாப் ஹவுஸ்ன்றவர் நிறைய முக்கியமான கான்ட்ரிபியூஷன் வந்து பண்ணியிருக்காரு. இப்படி எல்லாருடைய பெயர்களையும் தெளிவா கொடுத்துருக்காங்க. இந்த கான்ட்ரவர்சி அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அந்த கமிஷன்ல இருந்த பல பேரினுடைய பெயர்களை வந்து நீக்கிட்டாங்க இந்த ரிப்போர்ட்ல அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. ஓகே, நீங்க கேட்கலாம், இந்த மாதிரியான டாக்குமெண்டேஷன் அண்ட் ரெக்கார்ட்ஸ்லாம் வந்து பிரிட்டிஷ் இந்தியா தானே வந்து பண்ணுச்சு, இந்தியன் கவர்மெண்ட் பண்ணலையே அப்படின்னா, இந்த ரிப்போர்ட் வந்து பப்ளிஷ் பண்ணது 1964 தான். ஸோ சிபிசியோட History யை வந்து பப்ளிஷ் பண்றப்ப யார் எந்த கமிஷனை வந்து ஹெட் பண்ணா அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை அவங்க ரிசர்ச் பண்ணி கூட பப்ளிஷ் பண்ணிருக்கலாம். இங்க பாயிண்ட் ஆஃப் டிஸ்கஷன் யார் வந்து தப்பு பண்ணா, பிரிட்டிஷ் கவர்மெண்டா இல்லைனா இந்தியன் கவர்மெண்டா அப்படிங்கிறது மேட்டர் இல்ல. யார் வந்து பண்ணியிருந்தாலும் அவங்களுடைய உழைப்புக்கேற்ற ரெக்கக்னிஷனையும் கிரெடிட்ஸையும் வந்து கண்டிப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட். இதெல்லாம் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து மனசுல தோணுன முதல் ஆள் யாரு அப்படின்னா நம்ம அண்ணல் டாக்டர் ambedkar தான். ஏன்னா அவர் செஞ்ச பணிகள், எழுதின புத்தகங்கள், நடத்திய போராட்டங்கள் என்பது வந்து எண்ணில் அடங்காத அளவு வந்து அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம அரசியல் விடுதலையை தாண்டி மக்களினுடைய உண்மையான விடுதலையான சமூக விடுதலைக்காக இவர் படாத பாடுபட்டார். இவ்வளோ செஞ்ச இவரை இன்னைக்கு பெரும்பான்மை மக்களுக்கு சரியா கூட தெரியாது. படிச்சவங்களே கூட ஒரு சிலருக்கு தான் தெரியும். அதுவும் என்னன்னு அரசியலமைப்பு சட்டத்தை எழுதினாருன்னு மட்டும்தான் தெரியும். அப்பதான் நான் யோசிச்சேன், ambedkar மட்டும் கான்ஸ்டிடியூஷனை எழுதுறதுல வந்து பங்கெடுக்கலனா நம்ம பாட புத்தகங்கள்லையும் சரி வரலாற்று புத்தகங்கள்லையும் சரி எல்லாத்துல இருந்தும் காணாம போயிருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படி காணாம போனவங்க வந்து ஏராளமான பேர் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஆட்சியில இருக்கிறவங்க மற்றும் அதிகாரத்துல பெரிய இடத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு விருப்பம் இல்லாதவங்க மற்றும் அவங்களுடைய சித்தாந்தத்துக்கு எதிரானவங்களா இருக்கிறவங்கள ஒண்ணு அழிக்க நினைப்பாங்க, இல்லைன்னா மக்களோட மனசுல இருந்து மறக்கடிக்க நினைப்பாங்க. இதனாலதான் வந்து வரலாறுனுடைய முக்கியத்துவத்தை வந்து நான் உணர்த்தணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் இவ்வளவு டீட்டெயில்டா நம்ம சிபிசியோட History யை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஓகே, நான் வந்து சொல்லியிருந்தேன் code of civil procedure 1859 second pre independence law commission தான் வந்து ஃபார்முலேட் பண்ணாங்க அப்படின்னு. ஹெட் வந்து சர் ஜான் ராமிலி மற்றும் 6 பேர். இது வந்து இங்கிலாந்துல நடந்துச்சு. இதனுடைய முக்கியமான ரோல் என்னவா இருந்தது அப்படின்னா, to look into the recommendations made by the last commission, அதாவது ஃபர்ஸ்ட் law கமிஷன். அது வந்து லார்ட் மெக்காலே வந்து ஹெட்டாக இருந்தார். அது மட்டும் இல்லாமல் code of civil procedure, contract act, transfer of property act, இன்னும் பல சட்டங்களை வந்து உருவாக்குறதுக்கு தான் இந்த second pre independence law commission வந்து ஒர்க் பண்ணுச்சு. அதே மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணாங்க இந்த code ஆஃப் சிவில் ப்ரொசீஜருக்கு மட்டும் அப்படின்னா 4 டிராஃப்ட் code வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாத்தையும் மொத்தமாக அமால்கமேட் பண்ணி எனாக்ட் பண்ணது தான் 1859 code. ஆனால் இந்த 1859 கோடும் வந்து போதாத காரணத்தினால தான் திரும்ப 1877ல ஒரு code வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. அது யார் பண்ணா அப்படின்னா சர் ஹெவே ஹாரிங்டன். அதை வந்து திரும்ப ரிவைஸ் பண்ணி ரீஅரேஞ்ச் பண்ணது டாக்டர் விட்லி ஸ்டோக்ஸ். அவர் தான் வந்து அந்த காலகட்டத்தில் செக்ரட்டரி ஆஃப் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவா இருந்தார். இதுல முக்கியமா நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இதுல சில ப்ரொவிஷன்ஸ் வந்து நியூயார்க் civil கோட்ல இருந்து பாரோ பண்ணிருக்காங்க. அடுத்தது 1879ல கிட்டத்தட்ட ஒரு 130 செக்ஷன்ஸை வந்து அமெண்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா 1882ல இன்னும் நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் வந்து ப்ரொபோஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து நிறைய அமெண்ட்மெண்ட்ஸ் இருக்கனால மொத்தமாவே இதை ரீகாஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு code of civil procedure 1882 வந்து எனாக்ட் பண்றாங்க. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கால் நூற்றாண்டு வந்து அது புழக்கத்துல இருந்துச்சு இந்த 1882 code. ஆனா அதுல வந்து சில பிரச்சனைகள் என்னவா இருந்தது அப்படின்னா, ரொம்ப ரிஜிடா சில ப்ரொவிஷன்ஸ் இருந்துச்சு. இன்னொரு பிரச்சனை என்ன அப்படின்னா, there was conflict of judicial opinion on interpretation. ஒவ்வொருத்தவங்க படிக்கும் போது ஒவ்வொரு மாதிரி இன்டர்பிரேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியான ப்ரொவிஷன்ஸ் நிறைய இருந்துச்சு. அதனால என்ன பண்ணாங்க, ஒரு செலக்ட் கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. They collected valuable material on the subject to remedy the defects and prepare a draft bill. அதுக்கப்புறமா ஒரு ஸ்பெஷல் கமிட்டி மறுபடியும் உருவாக்குறாங்க. அதுக்கு வந்து மெம்பர்ஸா இருந்தவங்க வந்து சர் ஏர்ல் ரிச்சர்ட்ஸ், அவர் வந்து தலைமை வகிச்சாரு, and doctor Rash Behari Ghosh. So இப்பதான் வந்து முதல் இந்தியரை வந்து நம்ம பார்க்குறோம் சிபிசியை உருவாக்குனதுல கான்ட்ரிபியூட் பண்ணவங்க லிஸ்ட்ல. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, they rearrange the code into two parts: body of the code, அதாவது செக்ஷன்ஸ், அண்ட் ஸ்கெடியூல், அதாவது ஆர்டர்ஸ் அண்ட் ரூல்ஸ். பொதுவாக நம்ம எல்லா ஆக்ட்லையும் வந்து செக்ஷன்ஸ் மட்டும் தான் பார்ப்போம். ஆனால் சிபிசியில தான் வந்து செக்ஷன்ஸ் இருக்கும் ஸ்டார்டிங்ல, அதுக்கப்புறமா நிறைய ஆர்டர்ஸ் அண்ட் ரூல்ஸ் இருக்கும். இதனுடைய காரணம் என்ன அப்படின்னா, பாடியில அவங்க வந்து என்ன குறிப்பிட்டிருக்காங்க, ஃபண்டமெண்டல் ப்ரொவிஷன்ஸ், அதாவது கோர்ட்டுக்கு இருக்கிற ஜென்ரல் பவர்ஸ் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்றாங்க செக்ஷன்ஸ்ல. அதே மாதிரி ஸ்கெடியூல்ல என்ன பண்றாங்க, அந்த பவர்ஸை வந்து டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்றாங்க. So apart from the rearrangement of provisions of the code, special committee did not make many changes of a radical character. அதாவது ரொம்ப பெரிய அளவுல வந்து இந்த ஸ்பெஷல் கமிட்டி வந்து சேஞ்சஸ் பண்ணல அப்படின்னு வந்து சொல்றாங்க. Thus the Code of Civil Procedure 1908 was enacted. இப்போ நம்ம வீடியோடைய நிறைவுக்கு வந்துட்டோம். இப்போ ஒரு கொஸ்டின் உங்க எல்லாருக்கும்: CPC, which is a procedural law, is prospective or retrospective in operation? இதுதான் என்னுடைய கேள்வி. இதை வந்து மறக்காம நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோவை முழுமையா பார்த்ததுக்கு என்னுடைய நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க சேனல்ல அப்டேட் பண்ற வீடியோஸ் பத்தின நோட்டிபிகேஷன்ஸ் வரணும்னா பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. நீங்க இருக்கிற எல்லா சோஷியல் மீடியாலையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நாங்க ரீசெண்டா lawcomrade.wordpress.com அப்படிங்கிற நேம்ல ஒரு பிளாக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுல law சம்பந்தமான ஆர்டிகல்ஸ், நியூஸ், அதுக்கப்புறமா வெபினார் அப்டேட்ஸ் இதெல்லாமே வந்து நாங்கள் போஸ்ட் பண்றோம். ஸோ நீங்கள் இந்த பிளாகை வந்து ஃபாலோ பண்ணலாம். உங்களுடைய இமெயில் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்களுடைய போஸ்ட் பற்றின நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அண்ட் நாங்கள் புதுசாக இதை ஒரு வெப்சைட்டாகவும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கோம், டொமைன் வாங்கி. ஸோ அதுக்கு எங்களுக்கு அதிகமான சைட் விசிட்டர்ஸ் தேவைப்படுது. ஸோ நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலையும் சரி பிளாகையும் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா எங்களால் உங்களுக்கு புது புது இன்ஃபர்மேஷனை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்க முடியும். மற்றும் எங்களுடைய சோஷியல் மீடியா சேனல்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.